ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருக்கும் சிறந்த ஒளிபெருக்கி ஸ்தாபனமாக திகழக்கூடிய நமது ஊரையே அழகாக அலங்கரித்துள்ள நமது எஸ் மறைக்குளம் மாநகரம் கண்டெடுத்த உரிமையாளர் முருகன் அவர்கள் அமைப்பில் இனியா ஆடியோஸ் இனியா. அல்லன நாள் முதல்ல ஒன்ன நான் தொட்டதில்லை மாமா, நான் உங்களுக்கு வாக்கப்பட ஆசைப்பட்டு வீணாண்டு சொல்லுறீங்களே, பெருவாய தள்ளுறீங்களே. ஆடியில கட்டி புட்டா சித்திரைக்கு புள்ள வரும், ஆகாது ஆகாது மச்சானே.
அடி ஆகாது ஆகாது மச்சானே.
உன்னை நான் கட்டி கொள்ள எப்பவும் நினைச்சதில்லை, பள்ளம் கட்டி தண்ணிக்குள்ள உங்கிறவ யாரும் இல்லை, வீணாண்டு சொல்லுறீங்களே, பெருவாய தள்ளுறீங்களே. ஆடியில கட்டி புட்டா சித்திரைக்கு புள்ள வரும், ஆகாது ஆகாது மச்சானே. சோறான தை மாசம் மச்சானே. புள்ள இருக்க போகையில புண்ண குனி தண்ணியில முகத்தை பார்த்து புட்டு பூடு போய் சேர்ந்து புட்டு ஏன் மாசம் தெரியாதா மாமா, இது அனுமாறு நெஞ்சில்ல ராமா. என் பாசம் தெரியாதா மாமா, இது அனுமாறு நெஞ்சில்ல ராமா. கொல்லையில மாங்கா மரம் கொத்து கொத்தா காய்ச்சிருக்கு, காவக்கார துங்கையில கைய விட்டு மாம்பழத்தை அறியாம பறிச்சாத்தா இனிக்கும், அத அடி புள்ள கடிச்சாத்தா ருசிக்கும். அறியாம பறிச்சாத்தா இனிக்கும், அத செயராசு கடிச்சாத்தா ருசிக்கும். வாய கொஞ்சம் மூடிக்கங்க பாரு, ஆம்பளை வீரத்தை பாரு, நான் நினைச்ச பொடிய ஆத்து மாறி மாமானே.
ஆளானா முதலா ஒன்னா தொட்டதில்லை.
மாமா நான் உங்களுக்கு வாக்கா போன ஆசைப்பட்டு காலக்கண்ணு வாங்கி கட்டி பால் கறக்க ஆசைப்பட்டு பூனை குட்டி குஞ்சு வர கோயிலுக்கு நீந்துகிட்ட முட்டாளா இருக்கேனே நானே, எட்டாவது என் பீடதானே. முட்டாளா இருக்கேனே நானே, எட்டாவது என் வாழ்க்கை தானே. கொத்த கொத்த சண்டையினா ஓடி போற ஆம்பளனி செத்து போன பாம்பை பார்த்து வேணே ஆடிச்சனி, நீ மட்டும் சரிதானா மாமா, என் நினைப்பத்தா நீ பாரு மாமா, நீ மட்டும் சரிதாண்டா மாமா, அங்க வேண போய் ஆட்டலாமா லாமா. உன் வாய கொஞ்சம் மூடிக்கங்க மாறே, ஆம்பளை நான் ஆட்டுப்பட்டு போய் நான் நினைச்ச பழைய உனக்கு மாறி நான் வாரேன்.
ஏ ஆளானா முதலா ஒன்னா தொட்டதில்லை.
மாமா நான் உங்களுக்கு வாக்கப்பட ஆசைப்பட்டு வீணான்னு சொல்லுறீங்களே, பெருவாய தள்ளுறீங்களே. ஆடியில கட்டிக்கிட்டா சித்திரைக்கு புள்ள வரும். ஆகாது ஆகாது மச்சானே, சோறான தை மாசம் மச்சானே,
ஆகாது ஆகாது மச்சானே.
சோறான தை மாசம் மச்சானே.
ஆளானால் முதலா உன்ன நான் தொட்டதில்லை. விழுந்துடாமே. உன் மூஞ்சிக்கு நாற்பத்தஞ்சு புருஷன் வாங்கி வாங்கி
ஏன் ராதாச்சலிக்கு முப்பது வருஷம் இருக்க, எனக்கு நாற்பது இருக்க கூடாதா?
அவன் அவன் நாற்பது வருஷத்துக்கு கொண்டுட்டா. நீ ஓட்ட வர்றவே உயிரோட இருப்ப.
நாங்க உசுறு சேதாரம் இல்லாம தான் பண்ணுவோம். அப்புறம் மாமா நல்லா இருக்கீங்களா?
நான் சொல்றேன், நல்லா இருக்கேன்டி.
நல்லா இருக்கீங்களா? எங்க சொல்லிருக்கு? ஏய், நீ வாட்டுக்கு வேற விட்டு இழுத்து பிடிச்சிருக்காத. அப்புறம் ஓல் ரவுண்டுக்கார ஆல் ரவுண்டுக்கார நல்லா இருக்கிறீங்களா?
ஏய் லூசு முண்டை, ஆள் ரவுண்டா? என்ன ஒரு மாதிரி சோகமா இருக்கு, என்னாச்சு?
வாழ்க்கையே வெறுத்து போச்சு.
வெறுத்து போச்சுன்னா மறந்த குடி சாக வேண்டியதான முண்டை, இங்க எதுக்கு வந்த?
நான் சாகலான்றப்பல ஒன்ன போன் போட்டாவத்தை எடுத்து பார்ப்பேன்.
அவ்வளவு பாசமாய மேல.
நம்மளை விட உதுத்த முண்டையெல்லாம் இருக்கிறப்ப நம்ம என்ன மயத்துக்கு சாகணும்? உன்னையெல்லாம் கொல்லாம நான் போகவே மாட்டேன்.
சரி, ஆள் நல்லா கிராமத்து பொண்ணு மாதிரி அழகா பாவாடை தாவணி உடுத்திட்டு நல்லா லட்சணமா வந்திருக்க.
சரி,
லூஸ் முண்டை உள் பாவாடை கட்டாம அப்படி வந்திருக்கியே, மக்கள் என்ன நினைப்பாங்க?
ஏ உள்பாடை கேட்டா எங்க குலசாமிக்கு ஒத்துக்கிறாரு.
ஏய், அப்படி என்னமா குலசாமி குலசாமி
எங்க குலசாமி பேரு பொந்து கருப்பேன்.
பரவாயில்லையே, ஏன் குலதெய்வத்தை நெருங்கிட்டியே.
என் பேரு ஏன் கொஞ்சம் கடப்பற முடிய
உன் குலசாமி என்ன? உன் கடப்பாறை, உன் கடப்பாறைக்கு பொந்துக்களோட நினைக்காத, இங்கேயும் கடப்பாறை தான் கிடக்கு. விழுந்து பார்த்தா செத்துருவேன்.
யார் நீ?
சேனை வச்சு தர்றேன்.
நீ லேசா கிராஸ் தெரியாத சொல்லுடி.
ஆள் ரவுண்டுக்காரர் இங்க என்ன நினைச்சாலும் அம்மன் சளிக்கு பேசுற முடியல.
ஏண்டி
உங்க பேண்ட்டுக்குள்ள என்ன கிடக்கோ அது இங்கேயும் கிடக்குது.
இல்லையே, நீ லேசா கிராஸ்ன்னு சொன்னாங்களா?
விளக்க மாதிரி பிஞ்சு போகும். என்ன தேவையில்லாமலாம் பேசாதீங்க. ஏன் தெரியுமா?
ஏன்
நானே வாழ்க்கையை வெறுத்து போய் வந்திருக்கேன்.
என்னாச்சு உனக்கு?
நல்லா இருந்து எதுக்காக போகுது? என் நகையெல்லாம் எப்படி இருக்குமாமா?
போனாங்க ஆள் சூப்பரா இருக்கு, எங்க திருடுற திருட்டு முண்டை?
ஏய் அப்படிலாம் திருடலாம் கிடையாது. என் கணவர் எடுத்து போட்டது ஜெயராசுன்றது. ஏன் தெரியுமா? நாங்க அன்னைக்கு கன்னி பெண்களா காட்டுக்குள்ள காவலுக்கு போறோம். நீங்க வரையலா? ஏய் காவலுக்கு காவலுக்கு யாரு வர்ற மாதிரி தெரியல. எவனா ஐயோ ஐயோ துணியை பிடிச்சி எவனா அமுக்குறானே சொல்ற கேளு.
ஐயோ அசந்தா வாழாங்களே, நான் என்ன பண்ணி தொலை. சீ
ஏய், என்ன பின்னாடி என்னமோ ஒட்டி இருக்கு? என்ன இல்ல இல்ல, பயப்படாத.
என்ன அதுக்குள்ளே வந்துருச்சு? விளங்கிற முகரையில பாரு. ஐயோ பொம்பளை வந்தாலும் விட மாட்டாங்க, பொம்பளை மாதிரி வந்தாலும் விட மாட்டாங்க.
அதெல்லாம் சும்மாவே தூக்குவாங்க.
நீ மூடுப்பா, நல்லா சீன் அடிச்சு விளக்கு பிடிக்கிறவாரு முகரைய பாரு. அப்புறம் யாத்தா நீங்க யாரும் காவல் தெரியலாத்தா? புள்ள சிரிக்கிறீங்களே, நான் என்ன பண்ணி தொலைத்து? நானே சோகத்துல வந்திருக்கேன், நீங்க சிரிக்கிறீங்க. ஏப்பா யூடியூப் பாண்டி நல்லா ஜூம் பண்ணி எடுப்பா. நீ தெரியும் எங்க ஜூம் பண்ணணும்னு நல்லா தெரியும். தொப்புல எடுப்பேன், அப்புறம் இங்கே இப்ப எடுப்பேன், எல்லாத்தையும் எடுப்பேன். ஆனா உங்க எல்லாருக்கும் ஒரு உண்மையை சொல்றோம், நான் பார்க்க சின்ன பிள்ளை மாதிரி தெரியுவேன், ஆனா உங்க எல்லாருக்கும் ஒரு உண்மையை சொல்றேன். என்ன மாமா? மாமே பிறந்துட்டாரு, நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கு ஒரு மாமா, உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் சொல்ல போறேன் மாமா. என்ன விஷயம் தெரியுமா? நீங்க வந்து பெரிய பாவாக போறீங்க. சத்தியமா நான் மூணு மாசம் முழுகாம இருக்கேன்.
யாருக்கு?
யாருக்கு இருக்க?
யார் பாரு? மிருதங்காரனுக்கா?
உண்மைக்குமே மூணு மாசம் முழுகாம இருக்குங்க.
ஒரு நாளைக்கு தான் பத்திரிக்கை கொடுத்துட்டு போன என்ன சொல்றாரு?
உனக்கு தான் ஐட்டம் இல்லையே எப்படி?
அப்படி பேசாதீங்க ராமதாஸ் மாமா.
நம்மளே ஒரு ஐட்டம் தானே.
எந்த ஒரு கன்னி பெண்ணுமே முதல் முதல்ல கர்ப்பமானா தான் புருஷங்கிட்ட தான் சொல்ல ஆசைப்படுவா.
ஆமா சொன்னியா?
எங்க சொல்ல முடியுது?
ஏன்
நான் மூணு மாசம் இருக்கிற முழுகாம இருக்கிற விஷயத்த என் புருஷங்கிட்ட சொல்லிடலாம் சொல்லிடலான்னு தவியா தவிக்கிறேன்.
ஏன் வீட்டுல இருக்க சொல்ல வேண்டியனே?
ஏன் போன போட்டு சொல்லு.
இல்ல மாமா, என் புருஷனே வெளிநாடு போய் எட்டு வருஷம் ஆச்சு.
ஆ இந்த விளக்கு மருந்தா எடுத்துவாங்கத்தா.
ஏய்
புருஷன் வெளிநாட்டு இருக்கையில் என்ன மசத்துக்கு எவன்ட்ட இருந்தேன்?
என் புருஷனே நொட்டினாக்க பக்கத்துல ஆம்பளை இல்லையா?
இவளில் இவளையும் இந்த ராதா செல்வியும் என்ன இவளையில என்ன செய்து மாத்தி மாத்தி சுடணும் சங்கிலியே.
அப்படி பேசாதீங்க மாமா. எங்க எங்க பாலிசி உங்களுக்கு புரியாது.
ஈச்ச பாலிசி என்ன எல்ஐசி பாலிசா?
இல்ல மாமா, நீங்க எங்க இருந்து நாடு, உங்க ஊர் எந்த, உங்க ஊர் எந்த ஊரு?
ஒரு பாத்தி நூறு பக்கம் செய்யாமங்களாம்.
பாட்டுன்னு செய்யாம ட்ரெயின் மதுரை சங்கத்துக்கு வர்றீங்கல்ல, ட்ரெயின் எதுல வர்றீங்க?
ஆமா, பஸ்ஸில் வருவேன், அப்புறம் பைக்லேயும் போவேன், அப்புறம் கார்லையும் போவேன்.
எதுல போனாலும் நீங்க டயத்துக்கு சங்கத்துக்கு போயாகணும்.
ஆமா.
கார்ல போவீங்களோ, பஸ்ல போவீங்களோ, டூ வீலர் வராது உங்க திறமை.
ஆ ஆ
எதுல போனாலும் சங்கத்துக்கு போயாகணும். அதே போலதான் என் பாலிசி. எனக்கு பிள்ளை வளர்க்கணும். அது எவனுக்கு பிறந்த அண்ணன்?
அப்ப அப்படி தேவைப்பட்டா இவன்ட்டாச்சும் ஏன்ட்டாச்சும் வந்திருக்கலாம்ல.
நமக்கு தேவை பிள்ளை.
ஆஹா, போகலாமலே என்ன
ரெண்டு தப்ப தெரியாத முட்டையை போய் அதுக்கு அவன் கூட மாங்கு மாங்கு தைவான். நீ எதுக்கு திருநாயா?
ஏன் என்ன நான் என்ன நான் என்ன ஓஏபியா வாங்குறேன்?
நீ எதுக்கு ஆக போற?
ஏன்டி விளங்காத?
ஏன் உழுகவே தெரியாத முண்டைக்கு ஏக்கர் கணக்கில் வயக்காடு என்ன மயத்துக்குங்கிற?
ஏன்னா பத்து ஏக்கர் வச்சிருக்கேன் பாரு, உருட்டி போட்டிருக்கேன் பாரு.
நீ சனி மூலியே தெரியாம ராகு தூக்குற, நீ வந்து கிழிக்கிற.
ஒரு நாள் தண்ணி அடிச்சுட்டு படுத்துட்டேன், அதையே சொல்லி காமிக்காத.
ஆமா, தண்ணி அடிச்சு கிழிச்ச நீ மூடிய மோந்தால மூணு நாளைக்கு எந்திரிக்காத முட்டை. உன்னை பத்தி எனக்கு தான் தெரியும். நாங்க இன்னைக்கு கன்னி பெண்களா காட்டுக்குள்ள காவலுக்கு போறோம்.
நீ பொம்பளையாக்க, நீ கிராஸ் தானே?
ஏன் இவன் தூரிய ஏன் தோழி, ஏன் தோழி,
பொம்பளைக்கு
எனக்கு நெஞ்சிலி மசர் இருக்கு. ஏன் தோழி எங்கடி உன கண்டார ஓலி எவ்வளவு நேரம் கத்திக்கிட்டு அவன் அவன் எனக்கு நெஞ்சில மயிர் இருக்குன்றாண்டி.
ஏய், எத்த தண்டி வார்த்தை டீசெண்டா பேசு. நெஞ்சில தானே இருக்கு உனக்கு. வா போ போ முதல்ல.
இல்ல அது கூட உலகம்.
ஆமா அடியே, பெண்ணுக்கு எடுத்துக்காட்டே நீந்த.
என்னடி ராதா, பெண்களா பிறந்து விட்டு நம்ம படுற கஷ்டம் நமக்கு தான் தெரியும்.
என்ன அதுதான் உண்மை.
ஆனா ஆண்டவன் உன்னையும் என்னையும் பொம்பளையா படைச்சிட்டு உனக்கு எனக்கு ஒரு சின்ன டிஃபரெண்ட மட்டும் வச்சுட்டாண்டி.
என்ன டிஃபரெண்ட்?
இவ்வளவு அழகு என்கிட்ட இருந்தும் எனக்கு அதை வச்சு பொழைக்க தெரியல.
சரி,
ஆனா அம்புட்டு உன்கிட்ட இருந்தும் உனக்கு பொழக்க தெரியல.
விளக்கமாறு பிஞ்சு வயல் நீ புழக்கிறதோட வச்சுக்க, சரியா?
அதை நான் சொல்லித்தரேன் வாங்க.
வாய முடிய முதல்ல. ஆமா, ஏன் இவ்வளவு சோகமாவே இருக்கு? என்ன காரணம்? அழகா இருக்கிற பெண்களுக்கு பெண்கள் போராமப்படுற அளவுக்கு இருக்கிற என்ன உச்சு உச்சுங்கிற என்ன?
நேத்து என்னை ஒருத்தன் தூய்மை குடிக்க மாப்பிள்ளை வைக்க வந்தாண்டி,
ஏய், பொண்ணு பக்கம் வந்தாங்களா மாப்பிள்ளை பக்கம் வந்தாங்களா?
பொண்ணு வைக்க வந்தாண்டி.
இந்த
மாப்பிள்ளை அஜித்குமார் மாதிரி அவ்வளவு அழகுடி.
அடேங்கப்பா, நீயும் சாலினி மாதிரி சூப்பரா இருக்கியடி.
அழகு இருந்து என்ன பண்ண ராதா, இருமணமும் ஒத்து போனாதானே திருமணம்.
ஆமா, பிடிச்சிருச்சு.
மாப்பிள்ளையெல்லாம் பிடிச்சிருச்சு, மாப்பிள்ளைக்கு என்ன பிடிச்சிக்கிருச்சு. ஆனா எனக்கு மாமனாரா மாமியாரா வரப்போற சனியை வெள்ளடிக்கவே மாட்டாங்க.
ஏய், தனியன் தானே சொல்லாத, பெத்த தாய் தகப்பனுக்கு சமம் அவங்கெல்லாம்.
கட்டையில ஓடும் இல்லடி.
காலம் போனா கடைசியில நம்மளை காப்பாத்துறதே அவங்கதான்.
ஒரு பொண்ணு புகுந்த வீட்டுக்கு போகுதுன்னா அந்த பொண்ணுக்கு ஏதாவது ஒண்ணு ரெண்டு கண்டிஷன் போடலாம்.
ம், ஆமா.
அவங்க போடுற கண்டிஷன் எந்த ஒரு பொம்பளையுமே பண்ணக்கூடாத வேலையை என்னைய பண்ண சொல்றாங்க.
என்ன கண்டிஷன் அப்படி? சாப்பாடு ஆக்க சொன்னாங்களா?
இல்ல ராதா,
வந்த விருந்தாளிய கவனிக்க சொன்னாங்களா? பாத்திரம் துலக்க சொன்னாங்களா?
அப்படியா சொல்லல.
துணிமணி துவைக்க சொன்னாங்களா?
எந்த ஒரு பொம்பளையுமே பண்ணக்கூடாத வேலையை என்ன பண்ண சொல்றாங்க.
அப்படிப்பட்ட வேலை என்ன கஷ்டமான வேலைன்னு கேட்கிறேன்.
அவங்க சொல்றாங்கடி, கல்யாணம் பண்ணிட்டா சாகம் தொட்டிக்கு ஒரே புருஷன்கிட்டயே இருக்கணும்ன்றாங்கடி.
ஒரு புருஷன்ட்ட
எப்படி ஒரே முகர கட்டிய ஓயாம பாக்குறது?
பிடிக்கவே பிடிக்காது கருமத்துல. ஆமா,
ஏண்டி எனக்காவது ஒரு புருஷன், உனக்கு எத்தனை புருஷன்?
ஐம்பது புருஷன்.
ஒரு ரெண்டு பேர் மூஞ்சில முடிச்சு போனா பொடிக்கும் புகையிலையும் கிடைக்காது.
ஆமா. அரியே, எடுத்துக்காட்டி நின்றா உன் கொண்டை அழகும் உன் தொண்டை அழகும்.
என்ன கண்டி ஏன் மட்டும் இந்த புடவையெல்லாம் நல்லா தான் இருக்கு.
ஏய் ஆமா, பேச்சு பேச்சா இருக்கும்போது இன்னைக்கு எங்க போறோம் அதை மறந்துட்டிய பத்தியா?
என்ன என்னது
காவல் ஓழுக்கு போறோம், காவலுக்கு போறோம்.
காவலுக்கா? நீ முன்ன எப்படி அவளுக்கு போயிருக்கியா?
போனதில்லை நிஜமா.
நெசமா அவளுக்கு போனதில்ல.
வயசுக்கு வந்த கன்னி பெண்கள் மட்டும்தான் காவலுக்கு போகணும் அப்பா சொல்லியிருக்காரு.
யார சொல்ற?
ஏய் சொல்லு என்ன?
ராதா, நம்பிராஜ மாமா சொன்னாங்க, வயசுக்கு வந்தா மட்டும்தான் அந்த காட்டுக்குள்ள போக முடியுமா?
ஐயோ, நான் வயசுக்கு வரலையே.
பயப்படாதடி, உன்னை போல வயசுக்கு வராத பெண்களை வயசு குறைக்கிறது என் பொறுப்பு.
ம், எப்படி சொல்ற?
நீ மருந்து மாத்திரம் சாப்பிட வேணாம். உன் வீட்டுல ஆடு மாடு இருக்கா?
இருக்குல்ல, பத்து மாடு அஞ்சு ஆடு இருக்கு.
எத்தனை மாடு இருக்கு? பத்து மாடு போதும் நீ வயசுக்கு வர.
ஏன் என்னவா?
மாடுக்கும் உனக்கும் சம்பந்தம் இல்ல. மாடு கட்டி போடுற முளைக்குச்சி இருக்குல்ல,
அம்மா வராக மூடிக்கிட்டு ஓரமா
அம்மம்மா தம்பி என்று நம்பி செல்வி வந்து கம்பிய கடிடி.
சிட்டு பறக்குது குத்தாலத்தில் கொட்டம் அடிக்கிற.
பறக்குது குத்தாலத்தில்.